தேர்தல் ஆணையம் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு விசில் சின்னம் அறிவிக்கப்பட்டதை முன்னிட்டு திட்டக்குடி தொகுதி பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் விசில் சின்னத்தை சுவற்றில் வரைந்து துண்டு பிரசுரம் வழங்கி அறிமுகப்படுத்தினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பெண்ணாடம் பொன்னேரியில் அமைந்துள்ள இந்திய அரசியல் அமைப்பு தந்தை டாக்டர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து பொன்னேரி, இறையூர், கொடிகளம் ஊராட்சிகளில் உள்ள சுவற்றில் தமிழக வெற்றிக் கழகத்தின் விசில் சின்னத்தை வரைந்து பொதுமக்களுக்கு விசில் கொடுத்து துண்டு பிரசுரம் வழங்கி விசில் சின்னத்தை அறிமுகம் செய்தனர். தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அறிவுறுத்தலின்படி, தலைமை நிலைய செயலாளர் ராஜசேகர் வழிகாட்டுதலின்படியும் நல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் இசைத்தமிழர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நல்லூர் தெற்கு ஒன்றிய மகளிரணி ஜெயலட்சுமி, ஜான்சி ஜெயராஜ், ஆர்த்தி, மாணவரணி கார்த்திக் ஆகியோர் செய்திருந்தனர். கடலூர் மேற்கு மாவட்ட மகளிரணி பொறுப்பாளர் வழக்கறிஞர் அபி பத்மாவதி மற்றும் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் பிரகாஷ் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் E M R S Vijay கலந்து கொண்டார். மாலை ஐந்து மணி அளவில் அருள்மிகு தாகம் தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோவில் திருமண மண்டபத்தில் வீட்டில் இருக்கும் பெண்கள் அனைவரின் தேவைகளையும் உணர்ந்து வீட்டை ஆள்வது போல் நமது நாட்டையும் நல்லவர்கள் ஆள வழிவகை செய்யும் வகையில் பெண்கள் அரசியல் விழிப்புணர்வு கருத்தரங்கு நடைபெற்றது. இதில் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அனைவரும் கடுமையாக உழைத்து மிக கவனமாக தேர்தல் பணியை செய்து வீடு வீடாக மக்களிடத்தில் விசில் சின்னத்தை கொண்டு சென்று அறிமுகப்படுத்தி விசில் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களை தமிழகத்தின் முதல்வராக உருவாக்குவோம் என்று உறுதியேற்றனர். நிகழ்ச்சியில் கடலூர் மேற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள், பெண்ணாடம் நகர செயலாளர் ராஜேஷ், ஒன்றிய செயலாளர்கள் பிரசாந்த், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வெங்கடேஷ், மாணவரணி இணை அமைப்பாளர் மணிமாறன், மெர்வின் குமார், மகளிரணி இணை அமைப்பாளர் செல்வி, தமயந்தி, சக்திவேல், கிருத்திக், பன்னீர்செல்வம், விஜய், விக்னேஷ், இளவரசன், சின்னராஜா, மைக்கேல், மணிகண்டன், கபிலன், புண்ணியமூர்த்தி, சபரி மற்றும் பேரூராட்சி வார்டு கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் சார்பாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் கடலூர் மேற்கு மாவட்ட மகளிர் அணி சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்தனர்.
வச்சு அவரை முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிற சபதத்தை இங்க நம்ம ஏத்துக்கணும். இங்க ஒரு நூறு பேருக்கு மேல வந்திருக்கீங்க. ஏன்னா இங்க நான் நூறு சேர் போட்டேன், அந்த நூறு சேர் பத்தல. நீங்க எல்லாம் விஜய் அண்ணனோட பெரிய ரசிகர்கள். இப்ப நீங்க ரசிகர்களா இருக்க நீங்க விஜய் அண்ணனுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு அவரை முதலமைச்சரா அரியணையில ஏத்தணும். ஏத்துவீங்களா? கண்டிப்பா. இது எதுக்காக நம்ம கூட்டணும்னா, வர எலெக்ஷன்ல நீங்களாம் நம்ம தளபதி அண்ணனுக்கான ஒதுக்கின சின்னம் என்ன சின்னம்? விசில். விசில் சின்னத்துல எல்லாரும் ஓட்டு போடணும். நேரா போய் டிஎம்கே இருக்கலாம், சூரியன் இருக்கும், ரெட்டல இருக்கும், நீங்களாம் அதையும் பார்த்து பழகிருப்பீங்க. இப்ப அதை எல்லாத்தையும் மறந்துடணும். எங்க விசில் இருக்குன்னு தேடி போய்.
விசில் ஓட்டு போட்டுடணும். போட்டுருவீங்களா? உண்மையாவா? கண்டிப்பாவா? அப்புறம் எங்க இப்ப இங்க நடக்கிறதுல தமிழக வெற்றி கழகம் சார்பா இங்க யாரு வந்திருக்காங்கன்னா தளபதி அண்ணா அடையாளம் காட்டினா எங்க மாவட்ட செயலாளர் தலைமை தாங்கியிருக்காரு. அவருதான் எங்க மாவட்ட செயலாளர். அவரு பேரும் அவர் பேரும் நம்ம தளபதி அண்ணன் பேரு தான். அதே.